ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நாங்க நம்ம சேனல்ல இலங்கையில மற்றும் உலகத்துல நடந்த உண்மையான horror சம்பவங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்றைக்கு நாங்க பார்க்க போறது அமெரிக்காவில நொவாடா என்ற மாநிலத்துல நடந்த ஒரு உண்மையான horror சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போறோம். அதுக்கு முதல்ல இந்த மாதிரியான பல சம்பவங்களை தொடர்ந்து நீங்க பார்க்கணும்னா மறக்காம Yalpasanga Horror Hunt என்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கொடுத்து விடுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு அடிக்கடி வந்துட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கும் இதே மாதிரியான சம்பவங்கள் எதுவும் நடந்திருந்தா மறக்காம Yalpasanga Horror Hunt என்ற இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் மற்ற இந்த ஸ்கிரீன்ல தெரியுற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கும் எனக்கு தெரியப்படுத்தினீங்கன்னா அது சுவாரஸ்யமாக இருக்கும் பட்சத்துல உங்களோட வீடியோ நம்ம சேனல்ல வரும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த சம்பவம் வந்து அமெரிக்காவில நொவாடா என்ற மாநிலத்துல நடந்திருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட 2023 நடந்த ஒரு உண்மையான ஒரு horror சம்பவமா. இதை எங்களுக்கு ப்ரூஸ் என்றவர் தெரியப்படுத்தியிருக்கார். இவருக்கு தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. ப்ரூஸ் என்றவர் வந்து கிட்டத்தட்ட 70 வயது மதிக்கத்தக்க ஒரு நபர். இவர் வந்து தனிமையிலேயே கூடுதலா இருக்கிற ஒரு ஆளாம். அப்ப ஒரு வீட்டுல தனிமையிலேயே இருந்துட்டு வர கிட்டத்தட்ட ஒரு 12:50 அவர் தூங்க போறதுக்கே கிட்டத்தட்ட 12:50 ஆகிற அளவுக்கு அந்த வீட்டிலேயே இருப்பாராம். பட் எங்கேயுமே வெளியிலேயே போக மாட்டாராம். அந்த வீட்டிலேயே இருந்து எதையாவது பற்றி யோசிச்சு கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் இந்த ப்ரூஸ் என்றவர். அப்படியே போய்கொண்டிருந்திருக்கு. அப்படியே போய்கொண்டிருந்த டைம்ல 2020 இவரோட அண்ணா வந்து இறந்திருக்கார். இவருக்கு வந்து 4 சகோதரர்கள், ஒரு சகோதரியும் இருந்திருக்கணும். அதுல இப்ப இறந்தவர் வந்து இவரோட 2வது அண்ணாவா. அப்ப இறந்திருக்கார் திடீரென்று 2020 அவர் அண்ணா இறந்திருக்கார். இதை கேட்டோன்னே ப்ரூஸ் வந்து அண்ணன் இறந்துட்டேன் கேட்டோன்னே ப்ரூஸ் வந்து வேகாஸ்ல இருந்து வலிக்கிட்டு கொலராடோ என்ற ஒரு இடத்துக்கு தான் போயிருக்கார். அங்கதான் அவங்களோட அண்ணா இருந்திருக்கார். அங்க கடைசியா அவரோட அண்ணாவை பார்த்துருவோம் என்ற ஒரு ஆர்வத்துல போயிருக்கார். போயும் அங்க போய் அந்த அவரோட அண்ணாவை கடைசியா பார்க்காம திரும்பி வந்திருக்கார். ஏன்னா இந்த அண்ணா இறக்குறதுக்கு சில மாதங்களுக்கு முன்புதான் இவருக்கும் இவரோட அண்ணனோட ஒய்ஃபுக்கும், அதாவது இவரோட அண்ணிக்கும் ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று நடந்திருக்காம். அந்த பிரச்சனையாலதான் அதாலதான் அவர் அந்த வீட்டை விட்டு வந்து இங்க தனிமையிலேயே இந்த வீட்டுல இருக்கிறார். அப்ப அதால போயிருக்கார். அண்ணனை கடைசியா பார்ப்போம். பட் அவரால அந்த கோதோட்டு போயிருக்க இருந்தாலும் அவருக்கு மனசு கேட்கல. அவரை அவரோட அண்ணனை கடைசியாவும் பார்க்காம திரும்பி அவரோட வீட்டுக்கே திரும்பியும் வந்திருக்கார்.
அதாவது அந்த பிரச்சனை என்னன்னா, ப்ரூஸ் வந்து ஒரு நிறுவனத்தை ஒன்று நடத்தி கொண்டு வந்திருந்திருக்கார். அது கொஞ்சம் சக்சஸ்ஃபுல்லா போய்கொண்டிருந்திருக்கு. அந்த டைம்ல இவங்களோட அண்ணி வந்து அந்த நிறுவனத்தை தங்களுடையதை ஆக்கணுமன்றதுக்காக, அதாவது தான் அதை கைப்பற்றணுமன்றதுக்காக கணக்க பிரச்சனை எல்லாம் செஞ்சு அந்த அந்த நிறுவனத்தை தன்னை ஆக்கணுமன்ற பெரிய பிரச்சனை எல்லாம் செஞ்சு அந்த பிரச்சனை அது பெரிய பிரச்சனையை ஆகித்தான் ப்ரூஸை அவங்களோட வீட்டுல இருந்து வெளியில கலைச்சு விட்டுருக்கணும். அதனாலதான் அவர் இப்ப இருக்கிற இந்த ஒரு வீட்டுக்கு வந்திருக்கார். இந்த வீடு வந்து ஒரு அமானுஷ்யமான வீடாம். அந்த இப்ப இருக்கிற ப்ரூஸ் வந்து இப்ப இருக்கிற வீடு வந்து ஏனண்டா அந்த வீட்டுக்கு யாருமே சுத்தி வர தூர தூர இருக்கணுமாம். அது மட்டும் இல்லாம சுத்தி வர அந்த வீட்டுக்குள்ள யாருமே வரமாட்டணும். அந்த வீடு வந்து அதாவது அங்க போய் தங்குறாக்கள் அங்க போய் இருக்கிறாக்கள் உயிரோடு இருக்க மாட்டினோம் என்ற ஒரு நம்பிக்கை ஒன்று இருந்திருக்கு. அப்ப அந்த அந்த வீடு ஒரு பயங்கரமான வீடு இருந்தாலும் அவர் இந்த வீட்டை விட்டு துரத்தப்பட்டபடியா எந்த எதுவுமே செய்யலாம அந்த வீட்டுல இருந்திருக்காரு. இப்ப வரைக்குமே அவர் ஒரு பிரச்சனையுமே இல்லாம தான் இருந்திருக்கார். அப்ப அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையாலதான் இவர் வெளியில வந்து இப்ப இந்த வீட்டுல இருக்கிறார். அதனாலதான் அவர் அண்ணாவை கடைசியா பார்க்கணும்னு போயும் இருந்து மனசு கேட்காம திருப்பி கடைசியா அந்த அண்ணாவை கூட பார்க்காம திரும்பி வந்திருக்கார். சரின்னு அப்படியே நாட்கள் போயிருக்கு. சரியா ப்ரூஸ் அவர்களோட அண்ணா இறந்து ஒரு சரியா ஒரு மாசம் கழிச்சு அந்த வீட்டுல ப்ரூஸ் அவர்களுக்கு அமானுஷ்ய பிரச்சனைகள், அதாவது கொஞ்சம் பயங்கரமான சம்பவங்கள் நடக்க தொடங்கியிருக்கு. அது அவருக்கு ஒவ்வொன்று ஒன்றா நடக்க தொடங்கியிருக்கு. அது என்னன்னா, அவங்களோட அண்ணா இருந்து ஒரு மாசம் கழிச்சு இவர் வந்து தூங்கிக்கிட்டு இருக்காரு. பொதுவாகவே 12:50 1 மணி அளவுல தூங்குறவர். அதால ஒரு நல்ல நித்திரையில போய்கிட்டு இருக்கிற டைம்ல இவருக்கு இவரோட அண்ணா வந்து இவரை ப்ரூஸ் என்று கூப்பிட்டு, ப்ரூஸ் என்னோட வந்துரு, நான் இருக்கிறது ஒரு சிறந்த இடம், அதாவது நல்ல இடம், அந்த இடத்துக்கே நீயும் வந்துரு, என்னுடைய வா, என்னோட வா, என்னோட வான்னு அவரோட காலை பிடிச்சு இழுத்துருக்காரு. அவங்களோட அண்ணா வந்து அவரோட காலை பிடிச்சு அவர் இருக்கிற இடத்துக்கு இழுக்கிறார். அப்ப இழுத்து கொண்டு வந்திருக்கார் இவர். அப்ப ப்ரூஸ் வந்து அவர்கிட்ட பேரு அண்ணாவை சொல்லி, நான் எங்கேயுமே வரல, நான் இங்கேயே தான் இருப்பேன்னு சொல்லி அவர் கத்திருக்காரு. கத்தி திடுக்கிட்டு ஒழும்பி பார்க்கும்போது தான் அவருக்கு தெரிஞ்சிருக்கு அது கனவுன்னு. ஓகேன்னு போட்டு அந்த நாள் முடிஞ்சிருக்கு. அதே மாதிரியான சம்பவங்கள் அடுத்தடுத்து அவருக்கு நடந்து கொண்டே இருக்க வலிக்கிட்டு இருக்கு, தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்திருக்கு. அடுத்த நாளும் இதே மாதிரியான ஒரு கனவு வந்திருக்கு. அதே மாதிரியே அவங்களோட அண்ணா அவரை கூப்பிட்டுருக்காரு, நான் இருக்கிற இடம் சிறந்த இடம், அங்கேயே வந்துரு என்ற மாதிரி கூப்பிட, அதே மாதிரியான இவர் நான் வரலன்னு போட்டு திருக்கிட்டு கனவுன்ற ஒரு நம்பிக்கையில திருக்கிட்டு ஒழும்பி தான் வரலன்னு சொல்லியிருக்கார். அந்த டைம்ல அந்த கால் இழுத்தார் தானே, அதாவது அந்த காலோட பெருவிரலை அதை பிடிச்சு இப்படி இழுத்து கொண்டு இழுக்கிற மாதிரி தான் அவர் கனவுல வந்திருக்கு. அப்ப அந்த இழுத்த அந்த நோ வந்து அவருக்கு தெரிஞ்சோண்டே இருந்திருக்கு, வேகமா இழுத்த அந்த இது நோன்னு தெரிஞ்சு.
இதே மாதிரி நடந்தோன்றிருக்கு. அடுத்த நாள் இந்த சம்பவங்கள் நடந்தோன்றிருக்கு. அதே மாதிரி கனவுல அவரோட அண்ணா வந்து இவரை கூப்பிட்டு இருக்கார், இவர் வரமாட்டேன்னு சொல்லியிருக்கார். முறையும் திடுக்கிட்டு ஒழும்பி பார்த்திருக்கார். பட் இந்த முறை அவருக்கு அந்த இழுத்த நோ, அந்த வலி அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அப்ப அந்த பெருவிரல், அந்த காலோட பெருவிரலை தான் பிடிச்சு இழுத்திருக்காரா. அப்ப அந்த நோ தெரிஞ்சோன்னா இவர் என்னன்னு குனிஞ்சு பார்த்திருக்கார். படுத்து கிடந்தவர் ஒழும்பி பார்த்திருக்கார், என்ன காயமா என்ன ஏதுன்னு பார்த்திருக்கார். காலடியில அவரோட அண்ணா இருந்திருக்கார். இப்பதான் அவர் அது கனவில உண்மையா தான் நடந்திருக்குன்ற ஒரு இதுக்கு வந்திருக்கார். ரொம்ப பயந்திருக்கார். பட் ஒண்ணுமே செய்யலாமா போயிருக்கு. அவருக்கு ஒரு 70 வயசு தானே, அவராலையும் எதுவுமே செய்யலாமா போயிருக்கு. ஓகேன்னு போட்டு அந்த நாள் கடந்திருக்கு. அடுத்த நாளும் இதே மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து தொடர்ந்து நடக்க அவரால் என்ன செய்யறதுன்னே தெரியாம போயிருக்கு. இந்த சம்பவம் 2 முறையோட மட்டும் நிக்கல, மூன்றாவது முறையும் இதே மாதிரியான சம்பவம் அவருக்கு நடந்திருக்கு. ஆனா இந்த சமயம் வந்தது அவரோட அண்ணா இல்ல, அவரோட அண்ணி. இந்த டைம் அவரோட அண்ணா இல்ல, அண்ணி. அவங்க வந்து புரூஸ் அவங்களோட நெஞ்சில கத்திய வச்சு குத்திருக்காங்க. அந்த டைம் ஒரு குளிர்காலம் மண்டபடியா ஒரு ஜக்கெட் ஒன்று போட்டிருப்பாங்க. அது பெரும்பாலும் எல்லாருக்குமே தெரியும். அந்த குளிருக்கு போடுற மாதிரியான ஒரு ஜக்கெட் ஒன்று போட்டிருப்பாங்க. குளிர்காலம் மண்டபடியா அந்த ஜக்கெட்டை போட்டுக்கிட்டு இருந்தபடியா இவங்க குத்தின கத்தி வந்து அந்த ஜக்கெட்ல பட்டு அந்த ஜக்கெட் வெடிச்ச சத்தத்துல இவர் ஒழும்பிருக்காரு. திடுக்கிட்டு ஒழும்பின பிறகுதான் அவருக்கு தெரிஞ்சிருக்கு இது ஒரு கனவுண்டு, இது ஏன் வந்திருக்கு ரொம்பவே பயந்திருக்காரு. அப்பதான் அவருக்கு ஞாபகம் வந்திருக்கு, அண்ணா இறந்த ஒரு கொஞ்ச நாள்லயே அவங்களோட அண்ணி வந்து இவருக்கு கோல் பண்ணி உன்னை குத்தி கொல்லுவேன் அந்த மாதிரி, அவங்களோட அண்ணாவையே பார்க்க வரல இந்த மாதிரி ஒரு கோவத்துல சொல்லி போட்டு போனை வச்சிருக்காங்க. பட் அதாலதான் அந்த கனவு வந்திருக்கா இல்ல அது நடக்க போகுதா என்றது தெரியாமே இருந்திருக்காரு. ஆனா அந்த சம்பவம் அவருக்கு அதே மாதிரி நடந்திருக்கு. அவங்களோட அண்ணி வந்து அவரை நெஞ்சிலேயே குத்திருக்காங்க. அதுல இருந்தும் புரூஸ் தப்பிச்சிருக்காரு. இதெல்லாம் நடந்து கொஞ்ச காலம் கழிச்சு அவர் அவங்களோட உறவினர்களுக்கு நண்பர்களுக்கு இதை பத்தி சொல்லும் போது அவங்களோட நண்பர்கள் உறவினர்கள் வந்து இது உன்னோட அண்ணனா இருக்காது, அவனை உன்னை இழுக்க போறான், உன்னைய கஷ்டப்படுத்த போறான், அது உன்னோட அண்ணனா இருக்காது, அது வந்து நீ இருக்கிற இந்த வீட்டுல இருக்க ஏதோ ஒரு அமானுஷ்ய சக்தியாத்தான் இருக்கும், நீ அந்த வீட்டை விட்டு வெளியில வந்துரு என்ன மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாலே அவர் பூஜைகளும் செஞ்சிருக்காரு. ஆனா இப்ப வரைக்குமே, அதாவது இன்னைக்கு வரைக்குமே அவருக்கு அந்த சம்பவங்கள், அதாவது அவர் தூங்கும்போது அவரோட காலை பிடிச்சு ஏதோ ஒரு அமானுஷ்ய சக்தி அல்லது அவங்களோட அண்ணா நீ என்னோட வந்துரு என்ன மாதிரி அவங்களோட காலை பிடிச்சு இழுத்துக்கிட்டே இருக்கான். அது இரவுல மட்டும் இல்லாம பகல்லையும் அதே சம்பவங்கள் அவருக்கு நடந்து கொண்டே இருக்குன்ற மாதிரி சொல்லி இந்த கதையை முடிச்சிருக்காரு. உண்மையாவே இது கொஞ்சம் பயங்கரமாகவும் அது மட்டும் இல்லாம கொஞ்சம் கவலையாகவுமே தான் இருக்கு. 70 வயது மதிக்கத்தக்க ஒரு நபருக்கு ஒரு சொத்து பிரச்சனைக்காக அவங்களோட அண்ணியே கணக்கா பிரச்சனைகள் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட அண்ணானவா இல்ல அந்த அமானுஷ்ய சக்தியா, அந்த வீட்டுல இருக்க அமானுஷ்ய சக்தியா என்னன்னு தெரியல. இப்ப வரைக்குமே அவர் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காரு. இதை பத்தின இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் எதுவும் இருந்தா கொமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கும் இதே மாதிரியான சம்பவங்கள் எதுவும் நடந்திருந்தா மறக்காம Yalpasanga Horror Hunt என்ற இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் இந்த ஸ்கிரீன்ல தெரியுது இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தெரியப்படுத்துங்க. அது சுவாரஸ்யமா இருக்கும் பட்சத்துல உங்களோட வீடியோ நம்ம சேனல்ல வரும். நாங்க வீடியோ போடாம ஒரு 2-3 கிழமை ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏனெண்டா வீடியோஸ் கணக்கா எடுக்க முடியல, கதைகள் எனக்கு வாரது கொஞ்சம் குறைவா இருக்கு, அதாலே கணக்கா வீடியோஸ் எடுக்க முடியல. இனி தொடர்ந்து கதைகள் வருமென்னு நம்புறேன். வரும் பட்சத்துல தொடர்ந்து வீடியோக்கள் வந்துகொண்டே இருக்கும். தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் தந்துകൊண்டே இருப்பீங்கன்னு நம்புறேன். மறக்காம உங்களுக்கு நடந்த சம்பவங்களை எனக்கு தெரியப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான சம்பவங்கள் கணக்கா பார்க்கணும்னா, இதே மாதிரியான பயங்கரமான சம்பவங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கொடுத்து விடுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. அப்பதான் பல பேருக்கு நம்மளோட வீடியோ போகும். அப்பதான் கன பேர் எங்களோட வீடியோ பார்ப்பாங்க. நான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகவும் உதவியா இருக்கும். இதே மாதிரியான இன்னொரு horror சம்பவத்தோட இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். Okay, bye.